இந்திய அரசியல் அமைப்பு தினத்தை முன்னிட்டு பூவிருந்தவல்லி நீதிமன்றத்தில் அரசு தரப்பு உள்ளிட்ட வழக்கறிஞர்கள் சட்ட முகப்புரை தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் வாசித்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்திய அரசியலமைப்பு சட்டம் அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொண்டதை கொண்டாடும் வகையில் ஆண்டுதோறும் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அன்று இந்திய அரசியல் அமைப்பு தினம் கொண்டாடப்படுகின்றது. அந்த வகையில் சென்னை அடுத்த பூவிருந்தவல்லி நீதிமன்றத்தில் இந்திய அரசியல் அமைப்பு தினம் கொண்டாடப்பட்டது. பூவிருந்தவல்லி நீதிமன்றம் முன்பு அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் உள்ளிட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு அரசியல் அமைப்பு சட்டத்தின் முகப்புரையை வாசித்தனர். முதலில் தாய்மொழியான தமிழில் வாசிக்கப்பட்டு பின்பு ஆங்கிலத்திலும் வாசிக்கப்பட்டது. இந்திய அரசு அமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்ட தினம் இது. இதனை கொண்டாடுவதில் மகிழ்ச்சி அளிப்பதாக வழக்கறிஞர்கள் தெரிவித்தனர். இதில் மழையிலும் வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டது
Of status
And of opportunity
குறிப்பிடத்தக்கது.
and of opportunity and to protect among them all fraternity, and integrity of the nation.
and to protect among them all fraternity, assuring of the nation In our constituent Assembly twenty-sixth day of November nineteen forty-nine do hereby ourselves this Constitution.
In the Constituent Assembly this twenty-sixth day of November nineteen forty-nine to ourselves
Thank you.
நன்றி.
மன்ற வளாகத்தில் அருமை அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாள் நிகழ்ச்சி கேக் வெட்டியும் இனிப்பு வழங்கவும் நடைபெறுவதால் அனைத்து கழக வழக்கறிஞர்கள் வணக்கம்.